அக்டோபர் மாத ராசி பலன்கள். நமச்சிவாயம். ஜெய் வராகி. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, அக்டோபர் மாத பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டமான மாதம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, 3 10 கூடிய சுக்கிர பகவான் கேதுவோடு இணைக்கிறார். எப்பேற்பட்ட எதிரியையும் நிதானமா கணிச்சு துவம்சம் செய்யக்கூடிய கால நேரம் எனதருமை சிம்ம ராசி அன்பர்கள். மிகப்பெரிய அளவில் வழிபாடுகளை எல்லாம் செய்வீர்களே ஆனால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. புதிய அறிமுகங்கள் ஏற்படும். முன்பின் தெரியாத நபர்கள் அறிமுகமாவார்கள் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அவங்க மூலியமா உங்களுக்கு நல்ல வழி கிடைக்க போகிற அற்புதமான மாசம்தான் இந்த அக்டோபர் மாசம். வேலை இல்லாமல் வேலையை இழந்து இருக்கக்கூடிய, ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. இந்த மாதம் வேலை கிடைக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சிறு சிறு வழிபாடுகள் என்ன என்பதை அறிந்து நம்பிக்கையாக செய்வீர்களேயானால் வேலையில் உத்தியோகத்தில் சிறப்பு, செய் தொழில நல்ல வெற்றி, திருமண வாழ்க்கை சிறப்பு, மகிழ்ச்சி, நல்ல வாழ்க்கை, மன வாழ்க்கை உங்களுக்கு அமையும், வருமானங்கள் கைகூடும். ஸோ சிம்ம ராசி என்பர்களை இந்த அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டமான மாதம். ஸோ உங்களுக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை, அதுக்கு பேசிக் அடிப்படை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி.